டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany யில் உள்ள ஏஎஃப்பி கட்சியை தடை செய்ய வேண்டும் என தீர்மானம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது.
Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியானது அண்மை காலங்களில் கிழக்கு Germany யின் பல மாநிலங்களில் மக்களால் மிக மிகவும் விரும்பத்தக்க கட்சியாக மாறியிருக்கின்றது. அதாவது மாநில தேர்தலில் இந்த கட்சியானது மற்ற கட்சிகளை விட கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதே வேளையில் இந்த கட்சியானது மனித உரிமை விடயத்தில் மிகவும் அசம்பந்தமான போக்கை கடைபிடித்து வருவதாகவும் இனவாத கருத்துக்களை இந்த கட்சியானது பரப்பி வருவதாகவும் பல Germany யின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் தற்பொழுது ஜெர்மன் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு மனுவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய போவதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த க குறிப்பாக சிடியு, எஸ்பிடி மற்றும் சிஎஸ்யு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தடை விடயமானது எவ்வகையில் வெற்றி பெறும் என்பது கேள்விக்குறியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த இந்த மனுவானது வெற்றி பெறும் என்று தனக்கு நம்பிக்கை இல்லை என்று அவர் தெரிவித்ததாக சில பத்திரிகைகளில் செய்திகள் பிரசுரமாகி இருக்கின்றது.
Germany நாட்டில் குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற சிறுவர்களை தண்டிக்கும் வயது குறைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டில் அண்மை காலங்களாக சிறார்களுடைய வன்முறைகள் அதிகரித்த காரணத்தினால் சிறார்களுக்கு தண்டனை வழங்குகின்ற வயது எல்லையை பன்னிரண்டு வயதாக குறைக்க வேண்டும் என்று பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்து வருகின்றார்கள். தற்பொழுது Germany யில் சிறார்களுக்கு தண்டனை வழங்குகின்ற வயதானது பதினான்கு வயதில் ஆரம்பமாகின்றது. இதே வேளையில் பதினெட்டு வயதுக்கும் இருபத்தொரு வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் குற்றங்கள் புரிந்தால் கூட இவர்களுக்கு இளைஞர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டனை வழங்கப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் Germany யின் அதி தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான அலிஸ் வைடல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் எதிர்வரும் காலங்களில் சிறார்களுக்கு தண்டனை வழங்குகின்ற வயதை பன்னிரண்டு வயதாக குறைக்க வேண்டும் என்றும் இதே வேளையில் முழு குற்றங்களையும் வழங்குவதற்குரிய வயது எல்லையானது பதினெட்டு வயதாக மட்டும் இருத்தல் வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த கருத்துக்கு எதிராக Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியுடைய தலைவர் பிரெட்ரிக் மேர்ட்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் தான் இவ்வகையான வேண்டுதலுக்கு உடன்பட மாட்டேன் என்ற கருத்தை முன்மொழிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாளம் மீடியா சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக இசைஞானி இளையராஜா அவர்களின் மாபெரும் இசை நிகழ்ச்சியை இசை பிரியர்களுக்காக வழங்குகின்றார்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிலிக்ஸ்டின் கோட் மூலம் பத்து வீத விசேட விலை கழிவை நுழைவுதல்களில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அக்டோபர் ஐந்தாம் தேதி பாசல் நகரத்தில் சென்ட் யாக்கோப் சாலில் உங்களை மகிழ்விக்க வருகை தருகின்றார் இசைஞானி இளையராஜா அவர்கள். Germany நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டு வருகின்றன.
ஜெர்மன் நாடானது ஜெர்மன் நாட்டுக்குள் வருகை வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்துவதற்கான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதாவது கடந்த பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து Germany யின் எல்லைகளில் எல்லை பாதுகாப்பு சோதனைகளை ஜெர்மன் அரசாங்கமானது முடக்கிவிட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த இவ்வாண்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின் பிரகாரம் ஓர் அகதி விண்ணப்பத்தை முற்றாக விசாரிக்கும் காலமானது தற்பொழுது எட்டு தசம் இரண்டு மாதங்களாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இவ்வாறு ஒரு அகதியினுடைய அகதி விண்ணப்பத்தை முற்று முழுதாக விசாரிக்கின்ற காலமானது ஆறு தசம் எட்டு மாதங்களாக இருந்ததாகவும் இதேவேளை இந்த ஆண்டு இது அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் டப்ளின் விவகாரம் என்று சொல்லப்படுகின்ற டப்ளின் ஒப்பந்த நாடுகளிலிருந்து ஒருவர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்தால் இவருடைய விசாரணைகளை முடிவை முற்று முழுதாக முடிவடை முடிவடையும் காலமானது இரண்டு தசம் ஒன்பது மாதங்களாக குறை குறைந்துள்ளதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany எசன் நகரத்தில் இரண்டு வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. இதில் முப்பத்தேழு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள்.
Germany யின் எசன் நகரத்தில் நாற்பத்தோரு வயதுடைய சிறிய நாட்டு அகதி ஒருவரால் பாரிய அசம்பாவித சம்பவம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது சென்ற சனிக்கிழமை அன்று இந்த நாற்பத்தோரு வயதுடைய அகதியானவர் தனது மனைவி குடியிருந்த வீட்டு வீடு மற்றும் இன்னொரு வீட்டிற்கு தீ வைத்ததாகவும் இந்த தீ வைப்பு சம்பவத்தின் காரணமாக இந்த வீட்டில் வசித்த முப்பத்தொரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு காயமடைந்தவர்களில் பதினேழு பேருடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் இதே வேளையில் இந்த சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் கூட பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நாற்பத்தோரு வயதுடைய சிறிய நாட்டு அகதியினுடைய மனைவியானவர் இவரை விட்டு பிரிந்து வாழ்வதாகவும் இதே வேளையில் குழந்தைகள் பராமரிப்பு விடயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்ததாகவும் இதன் காரணத்தினால் தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக இவர் இரண்டு வீடுகளுக்கு தீ வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு தீ வைத்த இந்த நபரானவர் பின்னர் ஒரு வாகனத்தை ஓட்டி இந்த பெண்ணுடைய உறவினர்கள் வைத்திருந்த ஒரு கடை ஒன்றை மீது தாக்குதல் நடத்தி நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு பிற்பாடு இந்த நபரானவர் ஒரு வாளை கொண்டு பொதுமக்களை பயமுறுத்தியதாகவும் இதே வேளையில் பொதுமக்கள் இந்த நபரை மடக்கி பிடித்ததாகவும் பின்னர் போலீசார் வந்த பொழுது போலீசாரிடம் இந்த நபரை ஒப்படைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாற்பத்தொரு நாற்பத்தி நான்கு வயதுடைய நபருடைய செயற்பாட்டின் காரணமாக எசன் நகரத்தினுடைய நகரபிதா கூஃபன் அவர்கள் தனது அதிர்ச்சியை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த நாற்பத்தி நான்கு நாற்பத்தொரு வயதுடைய இந்த நபரானவர் பயங்கரவாத செயலில் ஈடுபடவில்லை என்றும் தனிப்பட்ட தகராறின் காரணமாக இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் கூட தனது அதிர்ச்சியை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இவருக்கு ஆஜரா ஆதரவாக ஆஜராகின்ற சட்டத்திரணி சூழல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய இந்த சிரிய நாட்டு அகதியானவர் மனோவியல் ரீதியில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணத்தினால் இவரை உடனடியாக மனோவிய மனோ உளவியல் சிகிச்சை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் அண்மை காலங்களில் சிரிய நாட்டு அகதிகளுடைய நடவடிக்கைகள் மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விடயங்களாக ஜெர்மனியில் இருந்து வருகின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இஸ்ரேலிய அரச படையினர் படையினர் தென் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக பாரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலுடைய வான்படை நடத்திய மூர்க்கத்தனமான குண்டு தாக்கல் பொழுது ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவரான ஹசான் நஸ்ருல்லா அவர்கள் இஸ்தலத்திலே கொல்லப்பட்டுடன் கொல்லப்பட்டதுடன் பதினேழு முக்கிய தளபதிகளும் இந்த தாக்குதலில் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த தாக்குதல் விடயத்தில் துல்லியமான தகவல்களை ஈரான் நாட்டுடைய உளவாளி ஒருவர் இஸ்ரேலுடைய மொசாட் அமைப்புக்கு வழங்கியதாக தற்பொழுது தெரிய வந்துள்ளது. அதாவது நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியின் பிரகாரம் இந்த தகவல் தற்பொழுது வெளியில் வந்திருக்கின்றது. இதே வேளையில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய விமானப்படையினர் ஜேர்மன் நாட்டினுடைய ஹூத்தி தீவிரவாத அமைப்பின் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஜேர்மன் நாட்டினுடைய துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதலை நடத்தியதாகவும் இதே வேளையில் மின்சார கட்டமைப்புகள் மீது இந்த தாக்குதல் நடத்தியதால் அந்த நாட்டிலே மின்சாரம் இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக ஹூத்தி தீவிரவாத அமைப்பினர் ஜேர்மன் நாட்டிலிருந்து பல ராக்கெட்டுகளை இஸ்ரேல் நோக்கி ஏவி வந்திருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இஸ்ரேலுடைய வான்படையினர் இன்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Colombo இல் இதுவரைகாலமும் மூடப்பட்டிருந்த வீதிகளை உடனடியாக திறக்க வேண்டும் என்று இலங்கையுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று கட்டளை ஒன்றை பிறப்பித்திருந்தார். இந்த கட்டளையின் பிரகாரம் இவ்வாறு மூடப்பட்டிருந்த வீதிகள் இன்று தொடக்கம் பொதுமக்களுடைய பாவனைகளாக பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருந்தது. இதே வேளையில் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அங்கஜன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், யாழ்ப்பாணத்தில் முக்கிய வீதிகளை மீண்டும் திறக்க அனுரா குமார திசநாயக்க அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். அதாவது வடக்கு கிழக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இவ்வாறு மூடப்பட்டிருந்த வீதிகளை பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக Colombo இல் எவ்வாறு இலங்கையுடைய ஜனாதிபதி நடவடிக்கைகளை மேற்கொண்டாரோ அதே நடவடிக்கையை வடக்கு கிழக்கிலும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தனது வேண்டுதலில் தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.